வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல குழப்பங்கள் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற முனைப்போடு அதிமுகவின் நிர்வாகிகளும் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் தற்பொழுது ஆலோசனை கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஜூன் நான்காம் தேதி மாலை ஆறு முப்பது மணி அளவில் தேர்தல் முடிவுகள் வெளியான உடனே அடுத்த கட்ட நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படும். மேலும் பொதுச் செயலாளராக யாரெல்லாம் போட்டி போட விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக பொதுச் செயலாளர் தேர்தல் முறைப்படி நடத்தப்படும் என்ற செய்தியும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மீண்டும் கட்சி உடையுமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முறைப்படி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படுபவர்கள் அதிமுகவில் பொதுச் செயலாளராக பயணிப்பார் என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட மாட்டார், அவரது பதவி மட்டும் பறிபோகும் என்றும் தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு கூடாரம் நொறுங்கியது போல் அதிமுக சுக்குநூறாக நொறுங்கிவிட்டது என்றே நாம் கூறலாம். ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, எடப்பாடி என்று நான்கு அணிகளாக அதிமுக பிளவுபட்டு அதிமுகவின் தொண்டர்கள் யாருக்கு ஆதரவு செலுத்தலாம் என்பது குழப்பத்திலும் தேர்தல் பிரச்சாரத்திலும் மிகப்பெரிய அளவில் ஒரு மோசமான நிலைமைதான் ஏற்பட்டது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் முடிவுகள் வெளியாகும் முன்பே உளவுத்துறை சொன்ன ரகசிய தகவல் அதிமுகவிற்கு பெரிய மரண அடியாகத்தான் விழுந்திருக்கிறது. காரணம், உளவுத்துறை சொன்ன தகவலின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒரு தொகுதியை மட்டும்தான் கைப்பற்றியது தேனி தொகுதியில். ஆனால் இந்த முறை அது கூட கைப்பற்ற முடியாத அவல நிலை ஏற்படும். இது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களது சுயநலத்திற்காக கிடைத்த பரிசுதான் இந்த தோல்வி என்றும் உளவுத்துறை சொன்னதன் காரணமாகத்தான் அதிமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். குறிப்பாக மே மாதத்தில் நடைபெற்ற பிறந்த நாளில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இணையதளத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்தாதது முன்னாள் அமைச்சர்கள் செய்த செயல்பாடுகளையும் நாம் பார்த்திருப்போம். அது படிதான் இன்று நாம் கூறவுள்ள நிலை என்னவென்றால், அதிமுகவின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்படக்கூடிய நபர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தவிர செங்கோட்டையனாக இருக்கலாம், வேலுமணியாக இருக்கலாம், மேல் சசிகலா அவர்கள் கூட இருக்கலாம் என்று சந்தேகத்திற்குரிய வேட்பாளர் பட்டியலும் தற்பொழுது இணையதளங்களில் கசிந்துள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜூன் நான்காம் தேதி மாலை ஆறு முப்பது மணி அளவில் அதிகாரப்பூர்வமான தகவலை நமது சேனலில் பதிவு செய்கிறோம். அதுவரை காத்திருப்போம்.